வணக்கம் மக்களை, சற்றுமுன் கிடைத்த மிக முக்கிய தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். முதல்ல இ.பி.எஸ், அடுத்து ஓ.பி.எஸ். சசிகலா தினகரனுடன் கைகோர்க்கும் எடப்பாடி பழனிசாமி திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. வரும் இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு வருடம் நடக்க உள்ள தேர்தலுக்காக தமிழக கட்சிகள் அனைத்தும் மும்முரமாக கூட்டணி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகின்றன. அந்த வகையில் பாஜக மற்றும் அதிமுக இரு கட்சிகளும் கூட்டணியில் ஈடுபட்டு இந்த தேர்தலை சந்திக்க உள்ளதாக கூறப்படுகிறது. அத்துடன் இதில் அண்ணாமலைக்கு விருப்பமும் இல்லை எனவும் கூறப்படுகிறது. மேலும் பாஜக மேலிடமோ கூட்டணிதான் முக்கியம் என்றும் அண்ணாமலையை கழட்டிவிட திட்டமிட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இது பற்றியும் இன்னும் அதிகாரப்பூர்வ தகவல் எதுவும் வெளியாகவில்லை. இந்த நிலையில் பாம்பன் தூக்கு பாலத்தை திறக்க வரும் ஏப்ரல் ஆறாம் தேதி பிரதமர் மோடி தமிழகத்திற்கு வருகை புரிகிறார். அவரது இந்த வருகையின் போது அதிமுக எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து கூட்டணி பேச்சுவார்த்தை குறித்து பேச உள்ளதாக கூறப்படுகிறது. அவரை தொடர்ந்து ஓபிஎஸ் ஓபிஎஸ்ஸுடனும் மோடி பேச இருக்கிறாராம். ஓ பன்னீர்செல்வத்தை வைத்து தினகரன் மற்றும் சசிகலா இருவரையும் தங்கள் கூட்டணிக்கு வர சொல்லி அழைப்பு விடுக்க போவதாகவும் தெரிகிறது. கிட்டத்தட்ட பிரிந்து போன அதிமு அதிமுக வாசிகள் அனைவரையும் பாஜக வசம் இழுக்க திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த கூட்டணி உறுதியானால் அதிமுக எடப்பாடி பழனிசாமி மற்றும் ஓ பன்னீர்செல்வம், சசிகலா, தினகரன் அனைவரும் ஒரே புள்ளியில் ஒரே புள்ளியில் இணைவார்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஒரு தகவல் அரசியல் வட்டாரங்களில் மிகவும் விறுவிறுப்பாகவும் பரபரப்பாகவும் எதிர்பார்க்கக்கூடிய நிகழ்வாகவும் பேசப்படுகிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.